சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சு இந்தியன் டூ. இந்த படத்தை பார்த்தவங்க என்ன நிலைமைக்கு ஆளானாங்கன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். படம் நல்லா இல்லை, மொக்கையாக இருந்துச்சு, இந்தியன் படம் மாதிரி இல்லை, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. இந்த படம் மட்டும் இல்லை, சமீபத்தில் சங்கர் எடுத்த சில படங்கள் தோல்வியை தழுவி இருக்கு. இதற்கு காரணம் என்ன? பெரும்பாலானவர்கள் சொல்கிறது என்னன்னா, ரைட்டர் சுஜாதாவோட பங்களிப்பு இல்லாதது தான் சங்கரோட படங்களுக்கு தோல்விக்கு காரணம் அப்படிங்கிறது. இது உண்மையா? யார் இந்த சுஜாதா? வாங்க பார்க்கலாம். சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன். இவர் பிறந்தது திருநெல்வேலியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு மே மூணாம் தேதி. ஆனால் இவர் வளர்ந்தது எல்லாமே ஸ்ரீரங்கத்தில். இதுக்கும் ஒரு கதை இருக்குது. இவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, அடிக்கடி டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருந்தார். இவரை வளர்க்குறதுல அதனால பிரச்சனை இருந்துச்சு. ஒரு பெரிய பண்ணையாருக்கு இவரை தத்து கொடுக்கறதா முடிவு பண்ணாங்க. அதுக்கான நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்துச்சு. கடைசி நேரத்தில் அங்கே வந்த இவரோட பாட்டி கோதையம்மாள் அந்த தத்து கொடுக்குற நிகழ்ச்சியை தடுத்து இந்த குழந்தைய ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிகிட்டு போய் வளர்த்தாங்க. ஒருவேளை இவர் தத்து கொடுக்கப்பட்டிருந்தா தமிழ் எழுத்துலகுக்கும் தமிழ் சினிமா உலகுக்கும் ஒரு எழுத்தாளர் கிடைக்காமையே போயிருந்திருப்பார். ரங்கராஜனுடைய பள்ளி படிப்பு ஸ்ரீரங்கத்தில் தான் தொடங்குச்சு. ஸ்ரீரங்கத்தில் இவருக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார். அவர் பேரும் ரங்கராஜன் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரிகை நடத்தியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் அந்த பத்திரிகை ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. சுஜாதாங்கிற நம்ம ரங்கராஜனுக்கு ஃப்ரெண்டாக இருந்த அந்த இன்னொரு ரங்கராஜன் வேற யாரும் இல்லை, பாடலாசிரியர் வாலி தான். ஆமாங்க, சுஜாதாவும் வாலியும் ட்ரௌசர் போட்ட காலத்திலிருந்து ஃப்ரெண்ட்ஸ். இந்த சூழ்நிலையில தான் சிவாஜிங்கிற ஒரு பத்திரிகையில ரங்கராஜன் எழுதின சிறுகதை பிரசுரமாச்சு. இதில் சுவாரஸ்யம் என்னன்னா, இவர் கடைசியாக திரைக்கதை வசனம் எழுதின படமும் சிவாஜி தான். அந்த படத்தோட இயக்குனர் சங்கர். இப்படி சிவாஜிங்கிற பேர் இவருக்கு முதலும் தொடக்கமாகவும் இருந்திருக்கு. சிவாஜி பத்திரிகையில் அந்த சிறுகதை வெளியான அன்னைக்கு திருச்சி அல்லோகலப்பட்டிருக்குது. அவருடைய கதை வெளியான அந்த பத்திரிக்கை எல்லா கடைகளையும் விற்று தீர்ந்துருச்சு. எங்கேயுமே ஸ்டாக்கே இல்லை. ஏன்னா விடிஞ்சு விடியாம ரங்கராஜனே போய் அந்த பத்திரிகைகளை காசு கொடுத்து வாங்கிட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா, தன்னுடைய கதையை எல்லாரும் படிச்சிடணும், எல்லாருக்கும் போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்காக இவரே எல்லாருக்கும் போய் இலவசமாக கொடுத்துருக்கார். அந்த அளவுக்கு தன் கதை எல்லாருக்கும் போய் சேரணும் இவர் ஆசைப்பட்டிருக்கார். பிற்காலத்தில் தமிழ் எழுத்துலகத்தில் இவருடைய எழுத்த அறிமுகம் இல்லாத வாசகனே இல்லைங்கிற நிலைமைக்கு அவர் வளர்ந்தார். ஸ்ரீரங்கத்தில் பள்ளி படிப்பை முடித்த ரங்கராஜன் திருச்சி செயின்ட் ஜோசப் காலேஜில் பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஜாயின் பண்ணுறார். அங்கே ஜோசப் சின்னையா அப்படிங்கிற இங்கிலீஷ் ப்ரொஃபஸரும் ஐயம் பெருமாள் அப்படிங்கிற தமிழ் ப்ரொஃபஸரும் இவருக்கு தமிழ் ஆர்வத்தையும் எழுத்து ஆர்வத்தையும் உருவாக்குறாங்க. இதே காலேஜில் தான் அப்துல் கலாமும் படித்தார். இவங்க ரெண்டு பேரும் காலேஜ் மேட்ஸ். ஆமாங்க, இவங்க வெறும் காலேஜ் மேட்ஸே இல்லை, ரெண்டு பேருமே திக் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு பிறகு சென்னை எம்ஐடியில் ரங்கராஜன் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் சேர்றாரு. அப்துல் கலாம் ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் சேர்றாரு.
இவங்க இரண்டு பேரும் அந்த காலகட்டத்தில் கவிதை, கட்டுரை, பேச்சு போட்டின்னு கலந்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிற போட்டிகளில் இவங்களுக்கு தான் பரிசு அப்படிங்கிறது எழுதி வைக்கப்படாத விதியாக இருந்துச்சு. இதனாலேயே இவங்க ரெண்டு பேரும் இன்னும் நெருங்கிய நண்பர்களாக ஆனாங்க. படிப்பை முடித்த ரங்கராஜனுக்கு சென்னை மீனம்பாக்கத்தில் ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலராக வேலை கிடைக்கிது. அதற்கு பிறகு ப்ரொமோஷனில் அவர் டெல்லி போகிறாரு. அப்படி அவர் டெல்லியில் இருந்தப்போ தான் அவருக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துச்சு. பெற்றோர்கள் அவருக்கு வேலூரை சேர்ந்த ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்படி அவர் கல்யாணம் பண்ண அந்த பெண்ணோட பெயர் தான் சுஜாதா. டெல்லியில் அவருக்கு சுஜாதாங்கிற மனைவி மட்டும் கிடைக்கலைங்க. சுஜாதாங்கிற பேரில் எழுத்தாளராக அவர் மாறுவதற்கான சம்பவமும் அங்கே தான் நடந்துச்சு. டெல்லியில் இவருக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் பேர் சீனிவாசன். குமுதத்துக்கு அனுப்புறதுக்காக சீனிவாசன் ஒரு கிரைம் கதையை எழுதினார். அந்த கதையை ரங்கராஜன் கிட்ட கொடுத்தாரு. ரங்கராஜன் அதை வாங்கி படித்து பார்த்தாரு. இந்த கதை பிரசுரத்துக்கு ஏற்ற மாதிரி இல்லை, இதில் சில மாற்றங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரங்கராஜன் அந்த கதையை திருத்தி எழுதினார். அந்த கதையை அவர் நண்பர் குமுதத்துக்கு அனுப்பி வச்சாரு. அந்த கதை குமுதத்தில் பிரசுரமாச்சு. பல இடங்கள்ல இருந்து அந்த கதைக்கு பாராட்டுகள் குவிய ஆரம்பிச்சது. ஒரு சாதாரண கதையை சுவாரஸ்யமான கதையாக தன்னால் மாற்ற முடியும் அப்படின்னு அவர் நம்பினார். அதனால் தன்னால் ஒரு கதைகள் எழுத முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் அவருக்கு வந்துச்சு. தன்னுடைய கவனத்தை எழுத்தின் பக்கம் திருப்பினார். சிறுகதைகள் எழுத ஆரம்பித்தார். அதற்கு பிறகு இவர் தன்னுடைய நண்பர் எழுதின கதை பிரசுரமான குமுதம் நிர்வாகத்தை தொடர்பு கொண்டு பேசுகிறார். இவருடைய ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்ட குமுதம் நிர்வாகம் இவருக்கு எழுதுவதற்கான வாய்ப்பு தர முடிவு பண்ணாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் குமுதத்தோட ஆசிரியராக இருந்தவர் எழுத்தாளர் ராகி ரங்கராஜன். ஏற்கனவே இங்கே ஒரு ரங்கராஜன் இருப்பதால் ரங்கராஜன் பேரில் இன்னொருவர் எழுத்தாளர் வந்தால் பெயர் குழப்பம் வரும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க. அதனால் இவருடைய பெயரை மாற்ற வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. அப்போ என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு ரங்கராஜன் யோசிச்சாரு. அப்போது தன்னுடைய மனைவி சுஜாதாவுடைய பேரையே தன்னுடைய புனைப்பெயராக வச்சுக்கிட்டு எழுத ஆரம்பித்தார். இப்படித்தான் தமிழ் எழுத்துலகுக்கும் சினிமாவுக்கும் சுஜாதாங்கிற ஒரு எழுத்தாளர் கிடைச்சாங்க. அதே நேரத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இவர் எழுத்துலகின் சூப்பர் ஸ்டாராக திகழ்ந்தார். ஒரே நேரத்தில் ஆறு தொடர்கதைகள் எழுதுகிற அளவுக்கு இவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். இவர் ஒரு இன்ஜினியராக இருந்ததால் விஞ்ஞான சிறுகதைகள் நிறையா எழுதினார். ரொம்பவே சிக்கலான அறிவியல் கருத்துக்களை ரொம்ப எளிமையாக எழுதி வாசகர்களுக்கு இவர் புரிய வச்சார். இவர் அளவுக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எழுதின எழுத்தாளர்கள் இவருக்கு முன்பும் பின்பும் யாருமே இல்லை. பத்திரிகைகளில் கதைகள் எழுதி பிரபலமாகவும் பிஸியாகவும் இருந்த சுஜாதா சினிமாவுக்கு என்ட்ரி ஆகிறார். பாலச்சந்தரோட நினைத்தாலே இனிக்கும் படத்தில் வசனம் எழுதுறது மூலமாக அவருடைய சினிமா பிரவேசம் அரங்கேறுச்சு. இவர் ரொம்பவே பிரபலமாக இருந்ததால் இவர் பத்திரிகையில் எழுதின அனிதா இளமனைவி, காயத்ரி, பிரியா, கரையெல்லாம் செண்பகப்பூ இதெல்லாம் திரைப்படமாக உருவாச்சு. துரதிருஷ்டவசமாக இந்த படங்கள் எல்லாமே தோல்வியை தழுவிச்சு. இப்படி தொடர் தோல்வியால் சினிமாவே வேணாம் அப்படின்னு ஒதுங்க ஆரம்பித்தார் சுஜாதா. அந்த நேரத்தில் அவருக்கு திருப்பு முனையாக அமைஞ்ச பெயர் தான் விக்ரம். சினிமாவே வேணாம், முழு நேர அரசியலுக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவெடுத்திருந்த கமலுக்கு எப்படி விக்ரமுங்கிற படம் திருப்பு முனையாக அமைஞ்சதோ அதே மாதிரி தான் சினிமாவே வேணான்னு இருந்த சுஜாதாவுக்கு அந்த விக்ரம் டேர்னிங் பாயிண்டாக அமைஞ்சது. விக்ரம் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் சுஜாதா குமுதத்தில் எழுதின ஒரு தொடர்கதை. அதைத்தான் கமல் படமாக எடுத்தார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியாச்சு.
இதன் மூலமாக ஒரு திரைக்கதை ஆசிரியராக தன்னுடைய வெற்றி இன்னிங்ஸை சுஜாதா தொடங்கினார். ஒரு பக்கம் பத்திரிகையில் கதைகள், இன்னொரு பக்கம் சினிமாவில் திரைக்கதை ஆசிரியர், இப்படி பயணம் பண்ணிட்டு இருந்த சுஜாதா அரசு பணியிலையும் தொடர்ந்து இயங்கிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் பெங்களூரில் பாரத் எலக்ட்ரானிக்ஸில் இவர் சீஃப் இன்ஜினியராக வேலை பார்த்துட்டு இருந்தார். இவரோட குழுவில் தான் அப்துல் கலாமும் வேலை பார்த்துட்டு இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் அப்பவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ரெண்டு பேரும் இணைந்து ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி நாவல் எழுதலாம் அப்படின்னு திட்டம் வச்சுருந்தாங்க. ஆனால் காலம் வேற மாதிரி முடிவெடுத்துச்சு. ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு அப்துல் கலாம் முழு நேர அரசியலில் பயணிக்க ஆரம்பித்தார். அதே மாதிரி சுஜாதா முழு நேர சினிமாவில் இறங்கினார். அப்படி சுஜாதா சினிமாவில் முழு நேரமும் இயங்குவதற்கு காரணம் இயக்குனர் மணிரத்னம். அப்போ மணிரத்னம் டைரக்ட் பண்ண ரோஜா படத்துக்கு வசனம் எழுதுகிற வாய்ப்பு சுஜாதாவுக்கு கிடைச்சிது. இந்த ரோஜா படம் அப்போ தமிழ் சினிமாவோட ட்ரெண்டை மாற்றுச்சு. அத்தோட சுஜாதாவோட ரிட்டையர்டு லைஃபையும் மாற்றுச்சு. அதற்கு பிறகு சுஜாதா தொடர்ந்து படங்களுக்கு எழுத ஆரம்பித்தார். சங்கருக்கு இந்தியன், ஜீன்ஸ், முதல்வன், பாய்ஸ், அன்னியன், சிவாஜி, எந்திரன் வரைக்கும் திரைக்கதை வசனம் எழுதியிருக்கார். அதே மாதிரி மணிரத்னத்துக்கு ரோஜா, கன்னத்தில் முத்தமிட்டால், ஆயுத எழுத்து, உயிரே படங்களுக்கு அவர் வசனம் எழுதியிருக்கார். சுஜாதாவை ஒரு எழுத்தாளராக நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் ஒரு இசைக்கலைஞரும் கூட. புல்லாங்குழல், புல்புல் தாரா, கிட்டார் இதெல்லாம் அவர் நல்லா வாசிக்கக்கூடியவர். இதில் ஆச்சரியம் என்னன்னா, அவர் முறைப்படி யார்கிட்டையும் இசை கற்றுக்கவே இல்லை. இவர் விருப்பப்படுற இசைக்கருவியை வாங்கி தானே சுயமாக இசையை கற்றுக்கிட்டு வாசிக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லைங்க, தான் ஒரு எழுத்தாளராக ஆகலினா மிகச்சிறந்த ஓவியனா ஆயிருப்பேன் அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். சுஜாதா தன்னுடைய எழுதுகிற நேரம் போக மற்ற நேரங்களில் ஓவியம் வரைகிறதும் இசைக்கருவிகள் வாசிக்கிறதும் தான் இவருடைய பொழுதுபோக்காக இருந்திருக்கு. சுஜாதா இந்திய நாட்டுக்கே மிகப்பெரிய பங்களிப்பை செஞ்சிருக்கார். இவர் பாரத் எலக்ட்ரானிக்ஸில் பணியாற்றிய போது இவர் தலைமையில் உருவாக்கப்பட்டது தான் இன்னைக்கு பயன்பாட்டில் இருக்கிற இந்தியாவோட ஓட்டிங் மிஷின். சுஜாதா பல இயக்குநர்களுடன் பணியாற்றி இருந்தாலும் கூட சங்கருடைய படங்களுக்கு தான் அதிக அளவில் இவர் திரைக்கதை வசனம் எழுதி பணியாற்றி இருக்கிறார். சுஜாதாவோட கதைக்கு சங்கர் தன்னுடைய திரைமொழியில மிகப்பெரிய ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பார். அதே மாதிரி சங்கருடைய கதைக்கு மிகச்சிறந்த திரைக்கதையை அமைச்சிருப்பார் சுஜாதா. ஒரு பக்கம் சுஜாதா ஃபியூச்சரிஸ்டிக்கான எழுத்தாளர், அவருடைய என் இனிய இயந்திரா நாவல்கள் இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். அதே மாதிரி சினிமாவில் சங்கரு தன்னுடைய படங்களில் சயின்ஸ் அதிகமாக பயன்படுத்துவார். இப்படி இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பணியாற்றும் பொழுது அந்த படங்கள் பார்வையாளனுக்கு ஒரு புதுவித அனுபவத்தை கொடுத்துச்சு. படமும் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சது. இந்த மாதிரி சுஜாதாவுக்கு சங்கரும் சங்கருக்கு சுஜாதாவும் பலமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு சுஜாதா இல்லாதது சங்கருக்கு மிகப்பெரிய இழப்பு தான். சுஜாதா இல்லாமல் சங்கர் எடுத்த ஐ டூ பாயிண்ட் ஓ, இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆன இந்தியன் டூ படங்கள் எல்லாம் தோல்வி அடைஞ்சதுக்கு சுஜாதா இல்லாததும் ஒரு காரணம்தான் அப்படின்னு தான் பார்க்கணும். சுஜாதா சினிமாவில் திரைக்கதை வசனகர்த்தாவாக மட்டும் இல்லாமல் நூற்றுக்கு மேற்பட்ட நாவல்கள், இரநூறுக்கு மேற்பட்ட சிறுகதைகள், ஏன் எதற்கு எப்படி அப்படிங்கிற மாதிரியான அறிவியல் கட்டுரைகள் மூலமாக தமிழ் எழுத்துலகுக்கு மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்துருக்கார்.
ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சுஜாதா இறந்தார். இவருடைய மரணத்தை பற்றி பேசும்போது அவர் சொன்ன ஒரு கோட்டு தான் ஞாபகத்துக்கு வருது. People never dies, they live in memories and in the genes of the their children அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். சுஜாதா பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் இல்லைங்க, மூணாவது ஒரு விஷயத்திலே வாழ்ந்துட்டு தான் இருக்கார். அது அவருடைய படைப்புகளில். சங்கர் சுஜாதா காம்பினேஷனில் வெளிவந்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.